August இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசிபலன்கள். மேஷம், இன்று சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்வீர்கள். வேலை பளு குறையும். பெண்கள் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமையும். கணவர் மற்றும் புத்திர வழியில் சிறு சிறு மனசஞ்சலங்கள் உண்டாகும். ரிஷபம், இன்று நெருங்கியவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருளாதார நிலை சிறப்பாக அமைவதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஆடை ஆபரணம் சேரும். கடன்கள் அனைத்தும் குறையும். மிதுனம், இன்று புதிய பொருட்சேர்க்கைகள் உண்டாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் கனவுகளும் நனவாகும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு உயர்வுகள் உண்டாகும். உங்களின் பெயர் புகழ் யாவும் உயரக்கூடிய காலமாகும். கடகம், இன்று எதிர்பார்த்த கௌரவ பதவிகள் கூட கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் தொண்டர்களின் ஆதரவும் சிறப்பாக அமையும். வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மறைமுக வருவாய்கள் அதிகரிக்கும். சிம்மம், இன்று நாள் நன்றாக இருக்கும். நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீர்கள். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நீர்வரத்து தாராளமாக இருக்கும். குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும். கன்னி, இன்று அரசு வழியில் மானிய உதவிகள் கிட்டும். சுபகாரியங்கள் யாவும் கைகூடும். கலைஞர்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பட வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று உங்களின் திறமைகளை வெளியுலகத்திற்கு தெரியப்படுத்துவீர்கள். கலை சம்பந்தப்பட்ட துறைகளிலும் நல்ல உயர்வுகளை பெற முடியும். துலாம், இன்று ரசிகர்களின் பேராதரவை பெறுவீர்கள். நிலுவையில் இருந்த பண பாக்கியங்களும் திருப்திகரமாக கைக்கு வந்து சேரும். மாணவ மாணவியர் கல்வியில் நல்ல மேன்மையான நிலைகள் உண்டாகும். கல்விக்காக எடுக்கும் எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி கிட்டும். விருச்சிகம், இன்று அரசு வழியில் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கப்பெறும். நல்ல நண்பர்களால் சாதகமான பலனை அடைவீர்கள். பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவீர்கள். தனுசு, இன்று வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புபவர்களின் விருப்பம் நிறைவேறும். புதிய வேலை தேடுபவர்களுக்கும் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பு அமையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலங்களில் ஏற்றமிகு பலன்களை கிடைக்கும். மகரம், இன்று வெளி வெளியூர் வெளிநாடு தொடர்புடைய எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலிலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும்.
கும்பம், இன்று பல பொதுநல காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் அதனால் பொருளாதார உயர்வுகளும் உண்டாகும். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மீனம், இன்று உற்றார் உறவினர்களின் வருகை கடந்த கால பிரச்சனைகளை மறந்து ஒற்றுமையை நிலைநாட்டும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்.